எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி பக்கத்துல, அதாவது தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் பக்கத்துல இருக்கக்கூடிய குரங்கு மண்டபம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரையும் பாத்தீங்கன்னாக்கா இ- இடிஞ்ச நிலைமையில இப்ப எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். பட் இப்போ இங்க ஒயிட் கலர்ல பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்களா, அதெல்லாம் வந்து அடிக்காம இருந்தது. பட் இப்போ வந்துட்டு இந்த இடத்த சுத்தம் பண்ணி உங்களுக்கு சரி பண்றதுக்காக ட்ரை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வெள்ளையெல்லாம் அடிச்சிருக்காங்க. இந்த வெள்ளை அடிச்சதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க என்ன அஹ், மாதிரியான உருவங்கள் செஞ்சிருந்தாங்க அப்படின்றது தெரியல. ஆனா இங்க வந்து பாருங்க, இது வந்து மேபி தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு பாம்பு வந்துட்டு லைக் டிராகன் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் வந்துட்டு இருக்கு. இங்க உங்களுக்கு தெரியுதா? இந்த மீன்கள்லயே பாருங்களேன், இது வந்து ஒரிஜினல் மீன். உங்களுக்கு ஒரு மீன் வந்துட்டு எப்படி இருக்குமோ அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கா? பட் இங்க பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த மீனை பாருங்களேன், இது வந்து உங்களுக்கு எப்படின்னா ஒரு யானையோட தலை, அது பக்கத்துல ஆனா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மீனோட உடம்பு.